வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், சில ஊர்களில் இருந்து சில ஊருக்கு போகணும் அப்படின்னா பேருந்துகளில் ரொம்ப வேகமாக போயிட முடியும். ஆனால் ட்ரெயினில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக தாமதம் அப்படிங்கிறது ஆகும். அப்படி ஒரு முக்கியமான ரூட்டு தான் மதுரையில் இருந்து தஞ்சாவூர் வரைக்குமே போகக்கூடிய ஒரு ரூட். மதுரையிலிருந்து தஞ்சாவூர் போகணும் அப்படின்னா நம்ம மேலூர் இந்த பகுதியில் போய் அங்கே இருந்து புதுக்கோட்டை வழியாக செல்வதற்கு வழி அப்படிங்கிறது இருக்கிறது. தஞ்சாவூருக்கு டைரெக்டாகவே போயிடலாம். ஆனால் இதே நம்ம ட்ரெயினில் போகணும் அப்படின்னா மதுரையிலிருந்து திண்டுக்கல் வந்து, திண்டுக்கல்லிருந்து திருச்சி போய், திருச்சியிலிருந்து மீண்டும் தஞ்சாவூர் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறதே தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை. ஆக மதுரையிலிருந்து தஞ்சாவூருக்கு புதிய பாதை அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை பத்து வருஷமாகவே இருக்குது. நான்கு மாவட்ட மக்களின் கோரிக்கையாகவும் இந்த கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. மதுரையிலிருந்து காரைக்குடிக்கும் அதே மாதிரி காரைக்குடியிலிருந்து திண்டுக்கலுக்கும் ரயில் பாதை அமைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு ஆய்வு நடைபெற்றது. அந்த ஆய்வு அப்படியே முடிஞ்சு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மதுரையிலிருந்து தஞ்சாவூருக்கு எந்த ஒரு ஆய்வுமே நடைபெறவில்லை. ஒருவேளை இந்த பாதை அமைக்கப்பட்டால் நிச்சயமாக நம்ம சுற்றி போகக்கூடிய தூரம் அப்படிங்கிறது குறையும், அதே நேரத்தில் நேரமும் குறையும். அதிகப்படியான மக்கள் பேருந்துகளை தவிர்த்துவிட்டு ரயிலில் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் கூட ஆகலாம். ஏன்னா ஆய்வே இன்னும் நடக்கலை. ஆனால் அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இப்போது நான்கு வழி சாலைகள் அமைக்கும் பணி அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிள்ளையார்பட்டியிலிருந்து டைரக்டாக போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. திருமயம் புதுக்கோட்டை செல்வதற்கான வாய்ப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலை. எந்த அளவுக்கு துரிதப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவு இந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரயில்வே துறை கொஞ்சம் மனசை வச்சு ஒரு புதிய பாதையை அமைச்சாங்க அப்படின்னா மதுரையில் இருந்து டைரக்டாக திண்டுக்கல் திருச்சி போகாமல் தஞ்சாவூருக்கு செல்வதற்கான மிக பிரகாசமான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். எனவே ரயில்வே அதை மனசில் வைக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.